நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
டீ எடுத்துக்கோங்கம்மா.
சக்தி எங்க?
சக்தி இன்னும் வேலைக்கு வரலம்மா.
ருத்ரா, சிவாவை காலையிலேயே கம்பெனி வேலையா ஏதாவது அனுப்புனியா?
இல்லையே, நேத்துல இருந்தே நான் அவனை பார்க்கலையே.
ஏங்க, நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
ஆ, நான் ஒன்னும் பார்க்கலையே இந்து. நேத்து நைட் அவன் கார்ல வீட்டுக்கு வந்த மாதிரி கூட தெரியலையே.
நேற்று மதியம் நானும் சிவாவும் ஹோட்டல் பிசினஸ் விஷயமா பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் கூட சிவாவை பார்க்கல.
ரூம்லயும் ஆள் இல்ல. இப்படி சொல்லாம கொல்லாம அவன் எங்க தான் போனா?
ஒருவேளை ஜிம்முக்கு ஏதாவது போயிருப்பானோ?
இல்லண்ணே, இந்த நேரத்துல அவன் ஜிம்முக்கு போக மாட்டான். அவன் சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருவான்.
இந்து, இப்ப எதுக்கு பரபரப்ப கூட்டிக்கிட்டு இருக்க? அவன் என்ன சின்ன குழந்தையா? வெளியில ஃப்ரெண்ட்ஸுங்களை யாரையாவது பார்க்க போயிருப்பான், வந்துருவான்.
சும்மா புத்தி இல்லாம பேசிட்டு இருக்காதீங்க என்ன? மத்த நாள்ல இப்படி தேடிட்டா இருந்தேன் அவன. நிச்சய தேதி முடிவானதுக்கு அப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணு தனியா வெளியில எங்கேயும் போக கூடாது. காத்து கருப்பு அடிச்சிருன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் இப்படி பதறிட்டு இருக்கேன்.
பதட்டப்படாதீங்க அண்ணி. சிவாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு கேட்டா தெரிஞ்சிட போகுது.
மம்மி, நேத்து நைட்டு வரைக்கும் சிவா நம்பருக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸ்விட்ச் ஆஃப்னு தான் வந்தது. ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படி எங்க தான் போயிருக்கான்னு தெரியல.
நான் எந்த நேரத்துல வேணா கால் பண்ணுவேன்னு அவன் எப்பவுமே போனை சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டானே. இன்னைக்கு என்ன ஆச்சு அவனுக்கு?
மேடம், மேடம், சக்தி நேற்று நைட்டு இங்கேயே தங்கிட்டாளா?
என்னப்பா ஆச்சு?
இல்ல, அவ இங்க இல்ல. நேத்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனவதான் இன்னும் இங்க வரவே இல்ல. இப்ப கூட பிரியா கிட்ட கேட்டேன், வரலன்னு தான் சொன்னான்.
என்ன மேடம் சொல்றீங்க? சக்தி நேற்று நைட்டு வீட்டுக்கே வரல. ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இங்கே இருப்பான்னு பார்த்தேன், நீங்க இங்கேயும் இல்லைன்னு சொல்றீங்க.
போச்சு, சிவாவையும் நேத்து நைட்ல இருந்து காணோம், சக்தியையும் நேத்து நைட்ல இருந்து காணோம். அப்படின்னா நாம பயப்படுற மாதிரி ஏதாவது நடந்திருக்குமா?
சக்தியை காணோன்னு வீட்டில் எல்லாரும் பதறிட்டு இருக்காங்க மேடம்.
ஹே, இங்க சிவாவை காணோம், நாங்களும் தான் பதறிட்டு இருக்கோம். அவ எக்கேடு கேட்டா எங்களுக்கு என்ன?
மேடம்
அவளை போய் வேற எங்கேயாவது தேடுப்போம்.
என்ன மேடம் கோவப்படுறீங்க? உங்களுக்கு சிவா சார் எவ்வளவு முக்கியமோ அப்படி சக்தி எனக்கு முக்கியம். அவ காணாம போனதுக்கு நீங்களும் இந்து மேடம் தான் காரணமா இருப்பீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
மம்மி, இவன் ஓவரா பேசிட்டு இருக்கான், சொல்லி வைங்க.
சூர்யா, சக்தி காணாம போனதுக்கு அனிதாவும் அண்ணியும் தான் காரணம்னு எப்படி சொல்ற? என்ன பேச்சு இதெல்லாம்?
மேடம் தயவு பண்ணி என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கே தெரியும்ல இவங்க ரெண்டு பேருக்கும் சக்தியை பிடிக்காதுன்னு. இவங்க தான் அவ மனசு காயப்படுற மாதிரி ஏதோ பேசியிருக்காங்க. அந்த மனவேதனையை பொறுத்துக்க முடியாம தான் சக்தி எங்கேயோ ஓடி போயிருக்கா.
சூர்யா,
அடைச்சி நிறுத்து. நாங்க அவளை திட்டினதுனால தான் வெளியில போயிட்டான்னு எங்க மேலே பழி போடுறியா நீ? அந்த வெக்கம் கெட்டவதான் ஏன் பிள்ளைய மயக்கி எங்கேயாவது இழுத்துட்டு ஓடி போயிருப்பா.
மேடம், என் சக்தி மேல இப்படி அபாண்டமா பழி போடாதீங்க, இது சரியில்லை சொல்லிட்டேன்.
ஏய் வாய முர்றா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? அவ என்ன பிளான்ல இந்த வீட்டுக்குள்ள வந்தான்னு எங்களை தவிர எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பத்திரிக்கையில வந்த நியூஸ் உண்மைன்னு இப்பதானே புரியுது. அத பத்தி நாங்க கேட்டதுக்கு அதை எப்படியோ அவ சமாளிச்சு மழுப்பிட்டா. அவ இங்க வந்தது வேலை செய்யறதுக்கு நினைக்கிறியா? என் புள்ள சிவாவை வளைச்சு போடதான். இப்ப அவனுக்கு கல்யாண ஏற்பாடு ஆயிடுச்சுன்னதும் அவ மனச கலைச்சு மயக்க எங்க இழுத்துட்டு ஓடி போயிட்டா.
மேடம்.
அண்ணி, என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு சக்தியை பிடிக்கலங்கிறதுக்காக அவளை பத்தி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லாதீங்க. நடந்தது என்னன்னு தெரியாம நாமளா நம்ம இஷ்டத்துக்கு கற்பனை பண்ணிக்கிட்டு பேசுறது ரொம்ப தப்பு. பத்திரிகையில வந்த நியூஸ் தான் ஃபேக்குன்னு நிரூபணம் ஆயிடுச்சுல, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுறீங்க? சிவாவையும் சக்தியையும் சேர்த்து வச்சு பேசுறதையும் சக்தியை நீங்க கேவலமா பேசுறதையும் கேட்க எனக்கு கஷ்டமா இருக்கு. பிளீஸ் அண்ணி, தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி பேசாதீங்க.
ஆமாம்மா, ருத்ரா சொல்றதும் சரிதான். நீ சொல்றபடி சக்தியும் சிவாவும் லவ் பண்றாங்கன்னா என்னைக்கு பத்திரிகையில நியூஸ் வந்ததோ அன்னைக்கே சிவா ருத்ரா கிட்ட வந்து ஆமா நான் சக்தியை லவ் பண்றேன், எனக்கு சக்தியை கட்டி வைங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? அப்படி சொல்றதுக்கு அவனுக்கு அவ்வளோ ஃப்ரீடம் இருந்தும் சொல்லலைன்னா அவங்களுக்குள்ள எதுவும் இல்லைன்னு தானே அர்த்தம்.
சரி, நடந்து முடிஞ்சது கடந்து போறதுதான் புத்திசாலித்தனம். இனி நடக்க போறத பத்தி யோசிக்கலாம். அனிதா, சிவாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி சிவா வந்தானான்னு கேளு.
மாமி. ம், சரிங்க மாமி.
சூர்யா, நீ கவலைப்படாதப்பா, சக்தி எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
ம் சரிங்க மேடம்.
ஆ போலாண்ணே.
புடி புடி புடி.
ஆ
ஆ
ஆ வாங்கண்ணே.
கரெக்டா ஐயர் வந்து கோயில் நடைய திறக்கிற டைமுக்கு தான் வந்திருக்கோம். வா, மூட்டையை புடி.
ஆ சரிண்ணே.
அந்த மூட்டையை பிரி.
ஆ சரிண்ணே.
என்ன காலையிலேயே அப்பாவும் ஒரு ஆளும் மூட்டைய கொண்டு வந்திருக்காங்க.
இந்தாங்கண்ணே.
ஆ சங்கர், வேன்ல டோர் திறந்திருக்கு, போய் மூடு.
ஆ சரிண்ணே.
என் பொண்ணு அனிதாவுக்கும் சிவா சாருக்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துச்சுன்னா உனக்கு 108 தேங்காய் உடைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். நல்லபடியா அந்த விஷயம் நடந்துருச்சு. அதான் நான் என்னோட நேர்த்தி கடனை செலுத்த வந்திருக்கேன். மனம் குளிர இதை ஏத்துக்கா.
ஆ உடைங்கண்ணே. ம் இந்தாங்க.
அப்படி என்ன வேண்டுதல் அப்பாவுக்கு? எதுக்காக தேங்காய் உடைச்சிட்டு இருக்காரு?
எப்படியோண்ணே நீங்க நினைச்ச விஷயம் வெற்றிகரமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, இது சாதாரணமா கிடைச்ச வெற்றி இல்ல சங்கரு, என்னோட 23 வருஷ காத்திருப்புக்கு கிடைச்ச வெற்றி. அனிதாமாவுக்கு நடக்க இருக்கிறது ராஜ வீட்டு கல்யாணம். ருத்ராமா ஜமாயிச்சிருவாங்க. தாயே.
பெரிய தொழிலதிபருங்க, அரசியல்வாதிங்க, ஊர்ல இருக்கிற முக்கியமானவங்களாம் கல்யாணத்துக்கு வந்து அனிதாமாவை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அனிதாமாவை கல்யாண கோலத்துல அலங்காரம் பண்ண கார்ல சிவாசாரோட வந்து மண்டபத்துல இறங்குறத பாக்குறதுக்கு கோடி கண்ணு வேணும்டா, அவ்வளோ அழகா இருக்கும்.
அனிதா அம்மாவுக்கும் சிவா சாருக்கும் நடக்க போற கல்யாணத்தை நினைச்சு அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பெத்த பொண்ணு நான் இவர் கண்ணுக்கு கேவலமா தெரியறேன். இதான் புரிஞ்சுக்கவே முடியல.
இந்தாங்கண்ணே. அண்ணே, அனிதா மேல நீங்க இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, அவங்களும் உங்க மேல பாசம் வச்சிருக்காங்களாண்ணே?
டே, நான் ஒரு சாதாரண டிரைவர்ரா, நான் அவ மேல பாசம் வைக்கலாம், அவ எதுக்கு என் மேல பாசம் வைக்கணும்?